அடே வாங்க வாங்க வாங்க, சந்தனம் சந்தனம். கர்ண வீட்டு கல்யாணத்துக்கு கணக்கு பிள்ளை இப்பதான் வர்றத.
கணக்கு புள்ளியா இருந்தாலும் என் கடமைன்னு ஒண்ணு இருக்குதே, அதை நிறைவேற்றிட்டு தானே வரணும்.
அது சரி,
வழியில ஒரு திருடன் தொழிலாளி ஆச்சே, உடனே அவனை பிடிச்சி திருடாதேன்னு சொல்லி காவல்காரங்கிட்ட ஒப்படைச்சு நீதிக்கு தலைவணங்கிட்டு நேரா வரேன்.
நல்ல காரியம் பண்ணிருக்கிறது. பத்தாதாச்சே,
பத்தாதோ இல்லையோ வாத்தியார் ஆளுப்பா.
அது எனக்கு புரியும்.
ஆமா, என்ன காரியம்? ரெண்டு நாளா உன் ஆளைய காணா.
அது நம்ம பையன் வளராமே இருக்கான், அதனால நம்ம புள்ளம்பட்டி வைத்தியம் கோயில் இல்ல அவங்ககிட்ட போயிருந்து.
எங்க பையன்?
ஏய் பையா, ஐயா வாய்யா, இவன் தான் என் புள்ளாட்டான். எப்படி
இவன் தான் கிள்ள கிள்ள வளர்ற செடியா இல்ல வெட்ட வெட்ட முளைக்கிற முடியா? ஒண்ணு செய்ய, இவனை விட்டத்துல தலைகீழ தொங்க விட்டு புடலங்காய்க்கு அடியில கல்லு கட்டுவாங்களே, அதே மாதிரி இவன் காலில் கல்லு கட்டி தொங்க விட.
என்னையா சொல்ற?
அட ஒன்னாவாதியா கல்லுக்கு?
என்ன பண்றது, பிரம்மா அவன் தலையில அப்படி எழுதியிருக்கான்.
ஐயோ பாவம், தமிழ் எழுதியிருந்தா உயரமா வளர்ந்துருப்பா. ஜப்பான்ல எழுதுனாலும் ஜாலோண்டு இருக்கிறான்.
இரு, இந்தா இது நீ வச்சுக்கோ, நான் சமையலை பார்த்துட்டு வரேன்.
சமயக்கட்டுக்கு போறியா? வந்து பாயாசம் வந்த மாதிரிதான். என்னடா இந்த பன்னீர் பண்ணி எடுத்துக்கோ. எங்க போறேன்? அப்பனுக்கு பிள்ளைக்கு என் நேரம் திருட்டு புத்தி. தெளின்னு தானே சொன்னேன், எடுத்துட்டா போதானே உன்ன. டேய், பன்னீர் இருக்கிற வரைக்கும் தெளி, இல்லைன்னா இடி.
தட்டி இங்கதானே இருந்தது, அதுக்குள்ள எங்க போச்சு?
யோ சுவரொட்டி, என்ன தேடுற?
தட்டிய காணோமே.
ஒட்ட போறது யார் படம்னு சொல்லு, தட்டி தானே வரும்.
மக்கள் திலகம் படம்.
அப்ப தட்டி இல்ல.
என்னம்மா இப்படி சொல்ற?
அப்படித்தான் சொல்லுவேன். எங்க நடிகர் திலகம் படத்தை மட்டும்தான் எங்க வீட்டு வாசல்ல ஒட்டணும். மத்தவங்க படத்தை ஒட்டக்கூடாது, ஒட்டக்கூடாது, ஒட்டக்கூடாது.
வம்பு பண்ணாத, பச காயுது.
பாத்தா காஞ்சா முதுகுல ஒட்டிக்க.
ஏயா தைய கடையில டேப்பை புடிச்சு தையக்காரன் நிக்கிற மாதிரி போஸ்டர் புடிச்சு நிக்கிற ஒட்டுறதானையா?
தட்டிய தரமாட்டேங்கிறாங்க.
ஏன்?
அந்த தட்டியில சிவாஜி படம் மட்டும்தான் ஒட்டணுமா?
ஓஹோ அப்படியா?
அப்படித்தான்.
சுமதி, யாராரோ எதுக்கோ தகராறு பண்றாங்க, நீ தட்டிக்கு தகராறு பண்றியா? மரியாதையா தட்டிய கொடு.
மானம் கெட்டவனே, யாரை கேட்கிறாய் தட்டி? எதற்கு கேட்கிறாய் தட்டி? எங்கள் வீட்டில் கணக்கெழுதினாயா, மாவரைத்தாயா, இல்லை நான் வைக்கும் கறிக்குழம்புக்கு மசாலா அரைத்து கொடுத்தாயா? போஸ்டர் தட்டி மாட்டி.
போடி பொம்பளை குட்டி, இதே நீ ஆம்பளையா இருந்தா ஒரு தட்டு தட்டா சமய கட்டுல போய் விழுந்திருப்ப.
அட போயா, இந்த அல்டாப்புக்கெல்லாம் நான் ஒண்ணு பயந்தவல்ல.
அடாடாடாடாடா, எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு இதே தகராறு தானா? மகளே மாப்பிள, நாளைக்கு ரெண்டு பேரும் கட்டிக்க போறவங்க, எதுக்கு சண்டை? ஒத்து போங்களே.
நடக்காது தந்தையே, நடக்காது. சிவாஜி ரசிகர் ஒருத்தருக்கு தான் நான் மாலை போடுவேன். மத்தவங்க கழுத்துல நான் மாலை போட மாட்டேன், மாட்டேன்.
மாட்ட போட வைக்கிறேன். நினைத்ததை முடிப்பவன் நான், ஆயிரத்தில் ஒருவன். என் இதயக்கனியே, உன்னை பல்லாண்டு வாழ வைக்க காவல்காரன் நான் தான்.
அட போயா, யாரை நம்பி நான் பிறந்தேன்?
மாமா
போங்கடா போங்க. அண்ணே
தம்பி, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். நாளை நமதே.
ஐயோ, முன்சிப்ப வெட்டிட்டான், முன்சிப்ப வெட்டிட்டான். முக்காடு டாய், செவத்த தாண்டற, நான் வரேன். முன்சிப்ப வெட்டிட்டான், வெட்டிட்டான். ஆ ஆ அடேய் முக்காடு, டேய் கொலகாரா, குடி. டேய் டேய், முன்சிப்ப வெட்டிட்டான், முன்சிப்ப வெட்டிட்டான், முன்சிப்ப வெட்டிட்டான், புடிங்க ஐயா.
முன்சிப்ப வெட்டிட்டானா? நம்ம கிராம முன்சிப்ப வெட்டிட்டானா?
ஐயா அமுக்கிட்டார்களே.
விடாத, அமுக்கு, அப்படியே கோழி அமுக்குற மாதிரி அமுக்கு. முன்சிப்ப வெட்டிட்டான், முன்சிப்ப வெட்டிட்டான்.
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா? ஆஹா, என் தந்தைக்கு ஆபத்து! தந்தையே, விலகுங்கள், விலகுங்கள். அப்பா, சிம்ம குரலும் சிவாஜியின் குரல்ல கூப்பிட்டீங்களே, என்னப்பா விஷயம்?
ஏய், உங்க அப்பா காடு வெட்டி முன்சிப்ப வெட்டிட்டான்.
முன்சிப்ப வெட்டிட்டாரா? எங்க? யோ, என்ன விளையாடுறியா? முன்சிப்ப வெட்டினாங்கிற அருவாள ரத்தத்தை காணா.
ரத்தாளி சீப்ப வெட்டா ரத்தம் எப்படி வரும்?
அதுக்காக இப்படி கொலை நடந்த மாதிரி கத்துன?
கொலைதான், வாழை கொலை. காடு வெட்டி வாழைக்காயா வெட்டுற நீ?
முத்துனது முன்சிப்பு தான் வெட்டிட்டேன்.
இதெல்லாம் எனக்கு தெரியாது. கர்ணத்தம்மா கிட்ட சொல்லி உனக்கு பெரிய அபராதம் போட போறேன்.
என்ன சொன்ன? அபராதமா? ஆஹா, முடிஞ்சா யாராவது என்ன? தந்தையே, உம்மை அவதூறு கூறிய இந்த கணக்கனின் அங்கங்களை பிளந்தெறிகிறேன். அதே கணக்கா, உனக்கு வலுவிருந்தால், தோளிலே துணிவிருந்தால் எடுத்துக் கொள்ளும் அது வாளை, தடுத்துக் கொள்ளும் அது சாவை.
என்னங்கடி மனோகரா நாடகமா நடத்துறீங்க? மதுரை வீரனா மாறி குடலை கிழிச்சிடுவேன் ஜாக்கிரதை.
உங்களுக்குள்ள ஏன் இவ்வளவு சண்டை? நாளைக்கு இதை கட்டிக்க போற நீ தானே? சுமதி, நல்ல வேலை நீ வந்தனால நான் தப்பிச்சேன்.
என்ன
ஆமா, நீ எங்கம்மா இங்க வந்த?
அட என்னப்பா, நம்ம பராசக்தி கோயிலுக்கிட்ட ஒரு படித்த பையன் திரும்பி பாருன்னு கண்ணடிச்சான். அடே, நீ படித்தால் மட்டும் போதுமா அப்படின்னு பலான்னு கன்னத்துல ஒண்ணு கொடுத்து, இது என்ன பட்டிக்காடா பட்டணமான்னு கேட்டேன். பாவம் மன்னிப்புன்னு பொதேன்னு காலில் விழுந்தான். பார்க்க பாவமா இருந்தது. பக்கத்து பங்கு கடையில பாலும் பழமும் வாங்கி கொடுத்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
என்ன சுமதி, நடு ரோட்ல வழக்காடிட்டு இருக்க?
கும்பிடுறேம்மா. இது இந்த கணக்கு இருக்கிறார அவரு வாழ்க்கைய கொடுக்குறேன், வாழைக்காயை கொடுக்குறேன், வாழ்க்கையை கொடுன்னு கேட்கிறாருமா.
கொடுத்துறதானே?
அது எப்படிமா வாழ்க்கையும் வாழைக்காயும் ஒண்ணா? வாழைக்காய கூட்டு வைக்கலாம்.
வாழ்க்கையும் கூட்டுத்தானே?
கூட்டுக்கு கூட்டு பாட்டு.
அப்புறம் இந்த பையன் வேட்டு.
முகத்தழகி தங்கம் ஒட்ட வச்ச.
ஏங்க சௌக்கியமா?
எதுக்கு முந்தி சீக்கிலையா கிடந்தேன்? சவிக்கம் ஐயா.
ஒரு பேச்சு காட்டேன்.
ஆ, திண்ணையில உட்காந்தா நீ யாரையாவது மின்னுருவிய. சும்மா கணக்கு தம்பி, வா வா வா. என்ன பார்த்து நாளாச்சே.
அடடே, காடு வெட்டியா? காடு வெட்டி எங்க இருந்தாலும் பக்கத்துலயே வெத்தலை பொட்டி இருக்குமே, தாம்பூலம் தர்றது
தாம்பூலம் மாத்திக்கிறதுக்கு நேரமும் காலம் வல்லியே.
வருது. வாத்தியார் ஆள் மூலமா வருது.
நீ என்ன சொல்ற?
உன் பொண்ணுக்கு மூணு எழுத்து பிடிச்சிருக்குது.
என்ன
காதா இல் காதல்.
என் மகன் ஒரு குழந்தைப்பா.
இப்படியே குழந்தை குழந்தைன்னு சொல்லிட்டு ஒரு நாள் இடுப்புல குழந்தையோட வரப்போறா.
ஆஹா, என் மகன் குழந்தையெல்லாம் திருடாது.
அட திருட்டு குழந்தைய சொல்லலையா, வயிற்றுல ஏதாவது பத்து மாசம் சுமக்க போதுன்னு.
என்ன பேச்சு பேசுற நீ? என் மகன் இருக்குது, அது பத்திரமாத்து தங்கம்ப்பா.
அங்கதான் என் ஆபத்து.
இங்கயா?
அட இங்க இல்லையா, உன் பொண்ணை எவனாவது உருக்கி பாத்திர போறான்.
கொஞ்சம் விவரமா சொல்ல.
யோ, தாலி இல்லாத பொண்ணு வேலி இல்லாத வெள்ளரி தோட்டத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க.
அதுக்கு தானே நான் ஒரு காவல்காரனை தேடிட்டு அலையிறேன்.
காவல்காரன் தான் பக்கத்திலேயே இருக்கிறனே, ஏன் கவலைப்படுற?
எனக்கு ஒண்ணு பிடிக்குது, என் பொண்ணுக்கு பிடிக்கணுமே.
ஒரு கிலுகிலுப்பு போட்டு ஒரு ஜாயிண்ட் போட்டுற, நீ கம்முன்னு இரு.
ஜாயிண்டா?
யோ கால்வெட்டி, உனக்கெல்லாம் எதுக்குயா வேட்டி?
இதுவும் இல்லைன்னா நல்லா இருக்காது.
கணக்கு நீ விஷயத்தை கேள. இந்த ஆள் என்கிட்ட ஆயிரம் ரூபாய் கடனை வாங்கி மூணு வருஷம் ஆச்சு. போன வருஷம் பணம் கேட்டா தண்ணியில போட்டுக்கேங்கிறான்.
தண்ணியா?
கல்லு கடை கான்ட்ராக்ட் எடுத்தேன்.
என்னாச்சு?
முத பாட்டில் சாப்பிடும்போது துட்டு கொடுத்தானுங்க, ரெண்டாவது பாட்டில் உள்ள போனோன்னு கையை வாங்கிட்டானுங்க. என் பணம் தண்ணியா போச்சு.
யோ, அதெல்லாம் எனக்கு தெரியாதியா. உன்னா பணத்தை கொடு, இல்லைன்னா உன் பொண்ணை கொடு.
இல்லைன்னா உனக்கா?
எனக்கு இல்லையா, என் பையனுக்கு.
கூப்பிடியா?
என் பையா ஐயா ஐயா எப்படி
அண்ணே அண்ணே வாங்க வாங்க வாங்க, இங்க உட்காரு.
அவனுக்கு என்ன மரியாதை?
உள்ளையா நீ? ஏண்டா அவசரத்துல பிறந்த வேலை. இன்னும் ரெண்டு மாசம் இருந்துதான் வந்தானடா.
காடு வெட்டி மாப்பிள்ளை வேணும் மாப்பிள்ளை வேணும் பேயா அலைஞ்சிய மாப்பிள்ளை மலிவா கிடைச்சிருக்கிறான் பாத்தியா?
மாப்பிள்ளையா இது? மரப்பாச்சி பொம்மைக்கு சொக்காய மாட்டி கொண்டாந்துருக்கான்.
வாய முடியா.
என்ன இங்க சலசலசன்னு சத்தம்?
சுமதி, வந்திருக்கிறவங்க யாரு, எதுக்காக வந்திருக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா?
என்ன ஆ உள்ள இருந்து எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
மாப்பிள்ளை எப்படி?
கையடக்க பிரதின்னு புஸ்தகத்துலதான் வந்திருக்குன்னு நினைச்சேன், புருஷன்லயே வந்திருக்குன்னு இப்பதான் தெரியுது.
ஏயா பால் குடிக்கிற புள்ளைய கொண்டாந்து பரிசம் போடுங்கிற, இது உனக்கே நல்லா இருக்கா?
யோ, பையன் தான் குள்ளம், ஆனா பறந்த உள்ளையா.
இந்தாங்க ஐயா, இப்போ உங்க மகனுக்கு வேண்டியது கால் கட்டு இல்ல, கமர் கட்டு. அதை வாங்கி கொடுங்க. மூஞ்சி முகக்கட்டையும் பாரு.
யோ காடுவெட்டி, என் பணத்தை குடியா.
என் கையில பணம் கிடையாது.
அப்ப பொண்ணு கொடு, இல்ல ஊர் பஞ்சாயத்தை கூட்டி உன் மானத்தை வாங்கிருவேன். யோ கணக்கு என்னையா சும்மா உட்காந்து நியாயம் சொல்லியா?
இப்போ காடு வெட்டி மகளை வந்து உன் பிள்ளைக்கு கொடுக்கணுன்ற.
ஆமாய்யா.
சரி, மூத்த மகன் இருக்கிறா, அவளை கொடுத்துடுறது.
மூத்த மகளா?
மூத்த மகளா?
செய்யாருன்னு இருக்கிற மூத்த மகன்.
அட ஏதோ ஒரு பொண்ணுயா குடியா. ஐயா ஐயா
ஐயா
ஆமா, கணக்கு என்ன செய்யாறு ஐயாறு எட்டுங்கிற என்ன அதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே.
ஐயா,
ஐயோ, மாப்பிள்ளைக்கு பாசத்தை பத்தியா என்ன விஷயம்?
நாளை காலையில தாலி கயித்தோட வரட்டுமா?
கூட ஒரு ஏணியம் கொண்டாங்க.
ஏனியா எதுக்கு?
ஏணி மேல ஏறி தானே பொண்ணு கழுத்துல தாலி கட்ட முடியும்.
அவரும் சரி சார்.
போய் ஏணி வாங்குங்க போங்க.
ஏன்பா என்ன ஏனிங்கிற இப்ப பெரிய பொண்ணுங்கிற இதெல்லாம் எப்படிப்பா சமாளிக்கிறது?
உன் பேர் என்ன?
என் பேரு காடு வெட்டி.
நீ ஒரு சுத்த புல்லு வெட்டி. இங்க வாயா.
பார்வதி, பார்வதி, ஏய், என்னடா வீட்டுல யாரையும் காணோம்? யார் வீட்டுல?
யாரு? வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
இருக்கு இருக்கு.
ஏழு வந்தாச்சு, ராணி எங்கே?
ராணி வெக்கத்துல நாணி கோணிக்கிட்டு இருக்கு.
அப்படியா?
கூப்பிடு, யமகண்ட வரப்போகுது.
அட உப்பு கண்டம், உன்னை விட அவர் எவன் கண்டா. ராணி ராணி
இதோ வந்துட்டேன்.
வா சீக்கிரம்.
அப்பா ஏழு எதுக்குன்னு கேட்டியலே, இப்ப புரிஞ்சதா?
இல்லை, நான் கண்டேனா சேர்வராய மலையே இப்படி சேலையை கட்டிட்டு வந்து நிற்கும்?
நமஸ்காரம் பண்ணிக்க.
இல்லை, உன்னையார நமஸ்காரம் பண்ண சொன்னாங்க?
நீங்க சொன்னீங்கள பெரியவங்களை கண்டா நமஸ்காரம் பண்ணிக்க சொன்னீங்களே, அதனாலதான் பெருசா இருக்கேன்னு
காலில் விழுந்துட்ட பொழுது அனாதி
என்ன ராணி, மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா?
அவருக்கு என்னப்பா மதன காமராஜ மாதிரியா இருக்கிறாரு. அவரை பார்த்த உடனே மன்மத லீல பாடணும் போல தோணுது.
ஏக்கா டூயட் பண்ணணும்னா என்ன செய்வேன்?
நம்ம ஊர்ல சுமத்தாங்கி கல் இல்ல, அங்க இவரை லொடக்குன்னு தூக்கி வச்சுட்டு சுத்தி சுத்தி வருவேன். இல்லத்தான்
அப்பா அக்கா என்ன சொல்லுது?
போடா குட்ட பயமாவனே, அது அக்கா இல்லடா, நீ கட்டிக்க போற பொண்ணு.
யோ, பிரார்த்தனைக்கு வேண்டிக்கிட்டு கோயிலுக்கு விட வேண்டிய பிராணி எல்லாம் கொண்டாந்து என் பிராணனை வாங்குறியா?
என்னக்கா பாத்துக்கிட்டு சும்மா நிக்கிறேன்? மாப்பிள்ளைய உள்ளே கூட்டிட்டு போய் அவங்க உபச்சாரம் பண்ணு.
அத்தான் வாங்க பால் சாப்பிடுங்களேன்.
பால் எனக்கு பிடிக்காது, கல்லு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த சொல்லோடுங்கிற வாங்கி கண்ணு வேற. யோ, பொண்ணை பிடிச்சிருக்கா?
ஏங்க பொண்ணுக்கு என்னங்க குரல் திக்கா இருக்குது?
எங்க அக்கா ஒரு பொறுக்கி, இது சின்ன வயசுலயே புளியங்காய பொறுக்கி பொறுக்கி தின்னு தொண்டை அப்படி ஆயிடுச்சு.
ஐயோ, சின்ன வயசுலயே புளியங்காயா?
யோ யோ யோ, ஒரு பிரியத்துல தின்னுதியா, வேற ஒண்ணும் இல்லையா?
அப்படின்னா பொண்ணுக்கு ஆள தெரியுமா?
அக்கா இந்த கொஞ்சம் கிழங்கு எடுத்து விடு.
ஐயோ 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 ஐயோ, எப்பா எப்பா எப்பா, ஐயோ ஐயோ எப்பா,
என்னையா இனிமேல ஆட்டம் பாக்கணுமா?
போயா போதும்.
அப்பா அந்த பொண்ணு இடிச்சா பொண்ணு விடுவாங்க.
கால் விட்டு நீ ஆயிரம் ரூபாய் பணமும் திருப்பி தர வேணாம், உன் பொண்ணு வேணாம்பா, என் பையனுக்கு ஆயுசு கட்டியா இருந்தா போதும்.
ஓடு ஓடு. மாப்பிள மாப்பிள, குண்டரியா இது குண்டாந்தடி, அவங்க ரெண்டு பேரும் ஈரக்குலைய அள்ளிக்கிட்டுல ஓடுறாங்க.
அடே அப்பா, பொம்பளை வேஷம் போட்டு இப்படி நடிச்சிட்டியே. உன்னை நடிகர் திலகம் சொல்றதா நடிகர் திலகம் சொல்றதா?
மக்கள் திலகம் சொல்லு.
ஏன்
அவர் தான் இப்படிப்பட்ட ஆபத்துல வந்து காப்பாத்துவார்.
ஆபத்து வர்றதுக்கு முன்னாலேயே அட்வான்ஸா வந்து உதவுறவரு எங்க நடிகர் திலகம்.
போதுமா மாப்பிள, நீங்க செஞ்ச உதவிக்கு நான் ஏதாவது உங்களுக்கு பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன விரும்புறீங்க?
கொடுத்தே பழக்கப்பட்டவர்களுடைய ரசிகன் நான். கை நீட்டி எதையும் வாங்க மாட்டேன், வர்றேன்.
மாப்பிள மாப்பிள, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. என் மகளையாவது கட்டிங்க.
என்ன செடி? அது எப்படிப்பா முடியும்? அக்கா இருக்கும்போது தங்கச்சிக்கு கல்யாணமா?
அக்காவா?
ஆமா. என்ன கக்க கக்கா?
சுமத்தி எங்கிட்டே கிண்டல் பண்ணுது.
கிண்டல்ல மாப்பிள்ள, உண்மையிலே அக்கா ஒண்ணு இருக்கு.
அக்கா இருக்கா? எங்க?
அதுக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, அதனால பாப்பா கோயில கொண்டு போய் வச்சிருக்கோம். என்ன மாதிரியே இருக்கும். நாளைக்கு இங்க வருது. அது கல்யாணம் பண்ணி வச்சாதான் பைத்தியம் போகுமா. அதனால அது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஏதாவது மந்திரவாதியா பார்த்து பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்க. சின்னதை நான் லேட்டா ட்ரை பண்றேன்.
ஏம்மா இப்படி போய் சொன்ன? நாளை மக்கா நாள் வந்தா யாரம்மா அக்கான்னு காட்டுறது?
ஏன்பா கவலைப்படுறீங்க? எங்க நடிகர் திலகம் போடாத வேஷமா அவருடைய ரசிகனா இந்த காடு வெட்டியோடைய மக எப்படி ஊடு கட்டி விளையாடுறான்னு நாளைக்கு பாருங்க.
ஓஹோ, இவ வீடு கட்டி ஆட போறாளா? நான் வாத்தியார் பாணியில சிலம்பாடுறேன்.
என்னம்மா இது வேஷம்? கண்ணுசாமி தங்கமானவன், உனக்கு முறை பையன், அவனை கட்டிக்க மாட்டேன்னு இப்படி அடம் பிடிக்கிறிய.
ஏப்பா எனக்கு மட்டும் அந்த ஆள் மேல ஆசை இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அப்புறம் என்ன?
அப்புறம் என்னவா, அந்த ஆள் என்னைக்கு சிவாஜி ரசிகனா மாறாரோ அன்னைக்கு தான் நான் அவரை கல்யாணம் பண்ணுவேன்.
இதெல்லாம் என்னம்மா விளையாட்டு?
நீ கவலைப்படாதப்பா, இன்னைக்கு நாள் வரட்டும், நான் மாத்தி காட்டுனா இல்லையா பாரு என் கட்சிக்கு.
யார் யா வீட்டுல?
யாருப்பா நீ? என்னடா வந்தவன் வராம இந்த இருக்க? யாரா நீ?
கண்ணுசாமிங்கிறானே அவனுக்கு அந்த தண்ணி சாமி.
எவன்டா அவன் தண்ணி சாமி? ஏண்டா நீ தண்ணி போட்ட மமதையில இந்த கண்ணிய பார்க்க வந்தியா? நான் யார் தெரியுமாடா? நான் சுமதியோட அக்கா சூரி.
சும்மா நிறுத்து வாலி, உன் கழுத்துல தாலி ஏற போது பாரு.
ஏண்டா வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா? பெரிய பெரிய மந்திரவாதி எல்லாம் மசாலா ஆக்கி என் மகன் சாப்பிட்டுக்கிறான். சூன்யக்காரன் எல்லாம் சோன் பப்படி ஆகிட்டான். நீ என்னடா ஓம பொடி?
நான் காராப்புடி.
கரைச்சிருவா.
ஏண்டா இந்த காட்டேரிய கல்யாணம் பண்ண போறியா? நான் கேட்டதெல்லாம் நீ தருவியா?
அலக்கலக்கா, உனக்கு என்ன வேணும்? ஆட்டு ரத்தம் வேணுமா இல்ல பச்சை புறா ரத்தம் வேணுமா?
வர ரத்தம்லாம் வேண்டாம், எனக்கு புருஷ ரத்தம் தான் வேணும்.
அடே அப்படியா கதை? ரத்த சர்பத்து குடிச்சாதான் உன் பித்தம் தெரியான்னாக்கா அதுக்கு நான் தயாரு. உறிஞ்சி எடுத்துக்கிறதுக்கு செஞ்சு வச்சிருக்கிறியா இல்ல கையில லபுக்குன்னு கடிச்சிக்கிறியா?
ஏண்டா கையை கடிக்கிறதுக்கு நான் என்ன சாதாரண நினைச்சியா? கழுத்தை தான் கடிப்பேன்.
ஐசா அல்வாடாகோ.
தொடாதே.
ஏன்பா ஒரு நாயை கட்டிக்கிட்டா நன்றியோட வாழாட்டம், இந்த பேயை கட்டிக்கிட்டா இது ஒன்னே ஆட்டுமே.
பரவாயில்லையா, தூளி கழுத்துல தாலியை கட்டிட்டு அதுக்கப்புறம் நான் காலியா நான் கவலையப்பட மாட்டேன்.
நான் கொம்பேறி மூக்கி என் கூடவா குடும்பம் நடத்த பாக்குறேன்? எனக்கு சுடுகாடு தான்டா ஊடு.
சுத்தமான இடம், ஹண்ட்ரட் வேனே வராது. அங்கேயே காசிக்கலாம், அங்கேயே குடிச்சிக்கலாம்.
எனக்கு ராத்திரில தான் நடமாட்டம்.
எனக்கும் நைட் டியூட்டி பார்த்து பழக்கம்.
எனக்கு தீனி கொடுக்க உன்னால முடியுமா? இல்லைன்னா உன்னையே நான் நாஸ்தா பண்ணிடுவேன்.
இந்த உடம்பு ஆவறதை விட உனக்கு நாஸ்தாவா ஆவறது எவ்வளவோ பெட்டர்.
தண்ணிசாமி, உனக்கு வேற கண்ணு கிடைக்காமலா போயிரு போகுது. சல்சா கிடைக்குதுங்கிறதுக்காக யாராவது சனியனை விலை கொடுத்து வாங்குவாங்களா?
யோ காடு வட்டி, எனக்கு அஸ்கா கொடுக்காத.
அப்ப பெல்லம்
இந்த பேய தாய் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு சரியான தாய்த்து நான் வச்சிருக்கிறேன். கற்றம் பார்.
தாயத்து கட்டுறியா? கட்டு.
சும்மா செலுத்துக்காத கண்ணு.
தொடாம கட்டு.
ஆ சலுங்கு சக்கான் சடுங்கு பட்டான் சாலல சப்பாஞ்சி.
என்ன தாயத்து கட்டின?
என்ன காட்டேரி கரெக்டா பேசுதே?
நான் காட்டேரியும் இல்ல, கவுதாரியும் இல்ல, சுமதி.
ஹாய், அப்படி வா வழிக்கு. நான் கண்ணுசாமி, தண்ணிசாமின்னு எனக்கு ஒரு அண்ணனே கிடையாது. பார்,
அண்ணனே, நம்ம கணக்கு கண்ணு கணக்கு எனக்கு செலவே இல்லாம கச்சிதமா கல்யாணத்தை முடிச்சுட்டேன். இப்ப தாப்பா எனக்கு திருப்தி.
சும்மா இருங்கப்பா. நான் இந்த ஆளை எங்க சிவாஜி ரசிகனாக்கி இவரை சிக்கல் சண்முக சுந்தரமாவும் நான் தில்லானா மோகன் அம்பாளாவும் மாறி இவரை பார்த்து நல்லம் தானா அப்படின்னு கேட்கணும்னு நினைச்சேன். இப்படி அவசரப்பட்டு தாலியை கட்டிட்டாரு.
கவலைப்படாத கண்ணு. கதை எழுது கண்ணீரால் எழுதாதே.
எதுல இந்த பாட்டு
எங்க வாத்தியார் படம் உரிமை குரல்.
இப்படியா பண்ணாங்க?
உன் பொண்ணால உன் மூஞ்சில நான் புறாண்ட போறேன்.
சோ சோ மாப்பிள, விளக்கு வச்சா விவரம் தெரியும்.
விளக்கு வச்சா
அந்த வேலை என்கிட்ட வச்சுக்காத.
தாலி கட்ட வேண்டி
தாலி கட்டிய இஷ்டப்பட்ட தாலி கட்டின, ஏமாத்தி தாலி கட்டியிருக்கேன். அதனால ஊருக்கு தான் நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி. உள்ளுக்குள்ள வாக்கு பருவன் என்ன, முதல்ல வாயவே பிரிக்கிறேன்.
பாக பிரிவினையா? ஐயோ அடியே, இதெல்லாம் நல்லா இல்லடி, நான் சொன்னா கேளு. சுமதி கண்ணு, நமக்குள்ள கொள்கையில வித்தியாசப்பட்டாலும் புருஷன் பொண்டாட்டின்னு குடும்ப நடத்துறதுல என்ன தப்பு? சமாதானமா போயிடலாம்.
நடக்காதீங்க. என்னைக்கு நீ எங்க சிவாஜி ரசிகன் ஒத்துக்கிறியோ அன்னைக்கு தான் நான் அவங்ககிட்ட சிரிச்சுக்கிட்டே குடும்பம் நடத்த முடியும். ஏமாத்தி தாலி கட்டிட்டோம்னு சந்தோஷப்படாத. காலமெல்லாம் உன்னை நான் கஷ்டப்படுத்த போறேன்.
என்னடி உன் இஷ்டத்துக்கு வாயாடுற? வாள் எடுத்தன்னா உன்னை கண்ட துண்டமா வெட்டி போட்டுடுவேன்.
சிம்ம குரலாலேயே உன்னை நான் சுட்டு பொசுக்கிடுவேன்.
புருஷனுக்கு பிடிக்கிறது தான் பொண்டாட்டிக்கும் பிடிக்கணும்டி.
ம், நாளைக்கு உனக்கு ஒரு வப்பாட்டி பிடிக்கும், அவளை எனக்கு பிடிக்கணுமா?
உன்னை தெரியாம நான் கேக்குறேன்.
கையை எடுத்துட்டு பேசுறியா?
தாராளமா.
ம் ம் என்னையா?
என்னடி? சரி, ஊர்ல நாலு பெரிய மனுஷால கூட்டுவோம்.
கூட்டு.
என் கட்சியை பத்தி நான் சொல்றேன், அவங்க என்ன தீர்ப்பு சொல்றாங்களோ அதை நம்ம ஏத்துக்கிறோம்.
நானே என் கட்சி பத்தி சொல்றேன், ஏத்துக்கலாம்.
அப்பவாவது இந்த பாய் ஒண்ணு சேருமா?
அத அப்புறம் பார்க்கலாம்.
இவள.
என்னப்பா?